நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். நான் ஒடிசாவின் மயூர்பஞ்சைச் சேர்ந்த நாராயண் சோரன். நான் ஒரு விவசாயி. எனது 2 ஏக்கர் பண்ணையில் கிடைக்கும் வருமானத்தில் எனது குடும்பத்தை நிர்வகிக்கிறேன். கடந்த ஆண்டு எங்கள் பகுதியில் தண்டு துளைப்பான் பூச்சிகளால் நெல் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதன் விளைவாக அது பழுப்பு நிறமாகி இறுதியாக வாடிப்போனது. அறுவடை கிடைக்கும் என்ற நம்பிக்கையை நான் இழந்துவிட்டேன். நாங்கள் ஆதரவற்ற நிலையில் இருந்ததால் எங்கள் பயிரை காப்பாற்ற ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தோம். எப்போதும் மூலமந்திரம் ஜபித்துக் கொண்டே நானும் என் மனைவியும் எங்கள் விவசாய நிலத்தை 3 முறை சுற்றி வந்தோம். நாங்கள் சோமா நீரை வயலில் தெளித்தோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதத்தில் எங்கள் நிலத்தை ஒப்படைத்தோம். தெய்வீக ஆசீர்வாதங்கள் எங்கள் மீது பொழிந்தன. பூச்சிகள் எங்கள் நிலத்தை விட்டு வெளியேறின. நாங்கள் ஆச்சரியப்படும் வகையில் நெல் செடிகள் சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் பசுமையாகி நன்றாக வளர்ந்தன. ஒவ்வொரு ஆண்டும் அறுவடை செய்வதை விட அந்த வருடம் அதிகமாக அறுவடை செய்தோம். எங்கள் சுற்றுப்புற வயல்களில் இருந்த நெற்பயிர்கள் ஏற்கனவே பூச்சிகளால் கெட்டுப்போனதால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அளித்த தெய்வீக பாதுகாப்பால் மட்டுமே நடந்த இந்த அற்புதத்தை கண்டு மக்கள் ஆச்சரியமடைந்தனர். எங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தாமரை பாதங்களில் பல கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய்.